வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் என்றாலே எல்லோருக்கும் தெரிவது குழந்தை வடிவம். 9000 வருடத்துக்கு முன்பு முருகன் வாழ்ந்த ஒரு மனிதன் என்றால் உங்களால் நினைத்து பார்க்க முடியுமா? வரலாறு சொல்லப்படுகின்றது. எத்தனை நபர்களுக்கு தெரியும் செர்டாங் கடாவில் உச்சியில் ஒரு முருகர் கோவில் உள்ளது. இதுதான் அந்த கோவில். தற்சமயம் இக்கோவிலில் கட்டுமான பணி நடக்கின்றது மற்றும் நிதி தேவைப்படுகின்றது. மக்களிடம் மற்றும் பக்தர்களிடம் நிதி கேட்கின்றார்கள். பக்தர்களே, உங்களால் முடிந்த சில நிதியை நீங்கள் இந்த கோவிலுக்கு கொடுத்து உதவலாம்.
அதாவது இந்த கோயிலோட கட்டுமான பணிகளுக்கு இப்போதைக்கு என்ன ப்ராசஸ்ல இருக்கு?
அதெல்லாம் கடித போக்குவரத்து எல்லாம் அரசாங்கம் மூலியமா உள்ளதெல்லாம் சரியா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் முறையாக நம்ம எல்லாம் சப்மிட் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கு.
இப்ப கட்டுமான பணிகளுக்கு எவ்வளவு தேவைப்படுது?
அடுத்து வந்து கட்டுமான பணிக்கு வந்து ஏறக்குறைய இப்போ வந்து 2.9 மில்லியன் தேவைப்படுது
9
2.9 மில்லியன்.
மொத்தமாக. அதோட சேர்த்து நம்ம கும்பாபிஷேகமும் அதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளவு தேவைப்படுது.
அவ்வளோ தேவைப்படுது. அதே நேரத்தில் என்னன்னு சொன்னாக்கா, இந்த ஆலய திருப்பணி வந்து நம்மளோட முக்கியமாக வந்து கோலாலம்பூரை சேர்ந்த முக்கியமான சபதி தான் வந்து இந்த இதை செய்கிறார். அவர் நல்லா சிறப்பு.
அரசாங்கமும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
அரசாங்கம் ஓரளவு மானியம் கொடுக்குறதா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து மக்கள்கிட்ட இருந்து இப்போ சிறு சிறு மானியங்கள் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது போதாது. ஏன்னு சொன்னாக்கா நம்ம எடுக்கிறது இந்த ப்ராஜெக்ட் வந்து வருங்காலத்தில் வந்து இங்கே வந்து வெறும் வைகாசி விசாகம் நடைபெறும் எப்பயும். வைகாசி விசாகம் மட்டும் இல்லாமல் தைப்பூச விழா, சூரசம்ஹார விழாலாம் இங்கே நம்ம சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம் வருஷம் வருஷம்.
அதாவது முருகர் பக்தர்கள் இந்த காணொலியை பார்ப்பாங்க. பாக்குறவங்க கண்டிப்பா அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு நன்கொடையை கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து எல்லா மக்கள்கிட்ட எதிர்பார்க்கறது இதுதான். முருகப்பெருமான அருளும் ஆசியும் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடை எங்களுக்கு கொடுத்து உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறோம்.
ஒரு சின்ன நன்கொடை தேவைப்படுது.
இன்னொரு விஷயம், நம்ம எல்லாம் பேசணும். அந்த முருகரோட பெயர்
இங்குள்ள முருகனுடைய பெயர் வந்து செம்மலை தண்டாயுதபாணி சுவாமின்னு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
செம்மலை தண்டாயுதபாணி.
செழுமையான மலை. நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள மலையே நல்ல செழுமையான நிலையில தான் இருக்கணும், பசுமையா இருக்கும். அதனால இங்க வந்து செம்மலையான்னு அவருக்கு பேர்.
அதாவது இந்த கோயில் வந்து எங்க அமைஞ்சிருக்கு, எந்த இடம்?
இது வந்து செர்டாங் வட்டாரத்தில் அமைஞ்சிருக்கு ஐயா.
செரடாங்க. ஓகே, அதாவது இந்த பாதை,
செர்டாங் கிடா. இது வந்து கூலிம்ல இருந்து நம்ம டவுனுக்கு வருது, செர்டாங் டவுனுக்கு. அது வந்து பண்டாபாருல இருந்து வருது.
இந்த பாதை,
அதே நேரத்துல அங்கேருந்து இன்னொரு பாதை வந்து ஸ்லாமா பிரிஞ்சிடும், ஸ்லாமா கிட்ட போகும்.
அதாவது இந்த படிக்கட்டு பக்தர்களுக்கு. இப்ப காடிலாம் கொண்டு வந்தாங்கன்னா வரணும்
ஆமா, காடியெல்லாம் கொண்டு வந்தா முதல்ல வந்து அந்த ரோடு இருக்கு, அந்த பாதை, அந்த பாதையில் அப்படியே நேராக அப்படியே நம்ம மேலே ஏறி வந்தீங்கன்னா அப்புறம் காடியெல்லாம் அங்கே பார்க்கிங் பண்ணிடலாம்.
இன்னும் அந்த பாதைங்களா? மேலே ஏறினா நீங்க வந்துடலாம். எங்க காடின்னு பாட்டிக்கலாம்.
பக்தர்களாகிய நீங்கள் அந்த கோவிலுக்கு நிதி கொடுக்கிறதாக இருந்தால் 5 பேரை மட்டும் தொடர்பு கொள்ளலாம். அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவோம் என்றால் மேனேஜ்மெண்ட் 5 பேரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.